ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன Recipe பார்க்க போகிறோம்னா, ஒரு கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் பிரியாணிக்கு காம்போவாக வச்சுருப்பாங்கல்ல சிக்கன் கிரேவி, அது எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் குக்கரை வச்சு குக்கர் காஞ்சோடனே அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றணும். ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்ச உடனே அதில் வந்து நான் வந்து நறுக்கி வச்சுருக்கிறேன். நறுக்கி இது பொடியாக 3 பல்லாரியை நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த பல்லாரியை வந்து அதோட போடணும். பல்லாரி வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே நம்ம வந்து 1 டீஸ்பூன் மஞ்சள் பவுட்ரு, சின்ன டீஸ்பூனுக்கு மஞ்சள் பவுட்ரு அதுவும், அப்புறம் 1.5 டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அது வந்து கொஞ்சம் பெரிய டீஸ்பூனில் போடுங்க. இது வந்து கொஞ்சமாக மஞ்சள் அதை போட்டு அதுக்கப்புறம் இது 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பவுட்ரு. இது வந்து நான் வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து என்ன மெஷர்மெண்ட்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ தற்சமயத்துக்கு நீங்கள் போடுறாருந்தா ஒரு 4 கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, அப்புறம் 2 மிளகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் அன்னாசிப்பூ, 4 ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் கல்பாசி, இவ்வளோத்தையும் லைட்டாக போட்டு லைட்டாக சிம்மில் வச்சு அடுப்பை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு திருப்பி தெரிச்சிக்கோங்க. அப்போ இப்படி வந்துடும் உங்களுக்கு. இப்படி ஒரு கரம் மசாலா கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெடிமேடாக கடையில் விற்கிது, அது கூட நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். நான் வீட்டிலே இதை அரைச்சது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த ட்ரிப்பு நான் அரைக்கும் போது நான் உங்களுக்கு அதை வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கிட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா ஆயிலில் வந்து வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்னலாம் பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு வந்து தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போது வந்து வெங்காயம் வந்து ஈஸியாக வதங்கிரும். வெங்காயமோ தக்காளியோ நம்ம வதக்கும் போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து வதக்குனா வந்து ஈஸியாக வதங்கிரும், சீக்கிரம் வதங்கிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடை வந்து இதை ஒரு டிப்ஸாக எடுத்துக்கிறோங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும் போதே வந்து நம்ம சிக்கன் கிரேவி வைக்கிறதுனால இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் 65 பவுடர் இருக்குல்ல, அது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் கடையில் வாங்கினது தான் இந்த சிக்கன் பவுட்ரு, சிக்கன் 65 பவுட்ரு. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே அதில் வந்து ஒரு கொத்து புதினா இலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் புதினா இலையை போட்டு வந்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிறோம்ல ஒரு சின்ன சைஸ் தக்காளி, 3 தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். பெரிய சைஸ்னால் உங்களுக்கு 2 போதும். அந்த தக்காளியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. இப்போ இது கூடவே நம்ம வந்து 1 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள். நான் வந்து மல்லித்தூளோ எதுவோ சேர்க்க போகிறது இல்லை. நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வழக்கமாக மல்லித்தூள் சேர்த்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மல்லித்தூள்லாம் சேர்க்காம தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் காரத்துக்காக. இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம சிக்கனை நல்லா கழுவி எடுத்து ஒரு 5 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துருக்குறோம். இந்த சிக்கனை வந்து நம்ம இதோட இந்த கிரேவியோட சேர்க்க போகிறோம். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப செமையாக இருக்கும். இப்போ இதை நல்லா மசாலாவோட நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் அந்த மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு அப்புறம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு 4 விசில் விட்டு எடுக்க வேண்டியதான். 4 விசில் விட்டு நல்லா வெந்துடும். அப்புறம் பார்க்கலாம். இதில் வந்து 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரக பவுடர் இதை சேர்த்துக்கணும். இது கூட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாவோட கறி நல்லா பிடிச்சி வருது. நம்ம இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு 4 விசில் போட்டு இறக்குனா போதும். 4 விசில் போட்டால் நல்லா கறி வெந்துடும் அதுதான். இப்போ வந்து ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா கிரேவினால திக்காக இருக்கிறனால கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ 4 விசில் அடிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், நல்லா கறி நல்லா வெந்துருச்சு. கிரேவி நல்லா ரெடி ஆகிட்டு. இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னும் திக்னஸ் கொடுக்கும்.
இவங்க கண்ணுல சுத்தி கருப்பு வளையங்கள் இருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு. பாருங்கள், நல்லா லெக் பீஸோட
இந்த செடி பூக்குனா என்னாச்சுன்னு பாருங்க.
நல்லா இருக்கா?
இது வாடி போச்சு.
நல்லா வெந்துருச்சு பாருங்கள் கறியெல்லாம்.
நல்லா உத்து பாருங்க.
இது நேரம் ஆக ஆக கொஞ்சம் ஆற ஆற திக்னஸ் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
மோசமா பாதிப்படையுது. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அவ்வளோதான், சுவையான சிக்கன் கிரேவி தயாராகிட்டு.
என்ன ஆனாலும் சரி, கண்டிப்பா இதோட ரகசியம் என்னன்னு நான் கண்டுபிடிச்சு.
இப்போது சுவையான டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி தயாராகிட்டுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்ட்டு வித் லெக் பீஸோட எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது சாப்பிட்றதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கெவின் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.